என்னோட பேர் டாக்டர் புதுமை லட்சுமி. நான் ஒரு டென்டிஸ்ட். என்னோட ஊர் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் பணக்குடின்ற ஒரு சின்ன கிராமம். ஒரு அஞ்சு வருஷமா ஒரு பிரைவேட் கிளினிக்ல ஒரு டென்டிஸ்டா, ஜூனியர் டென்டிஸ்டா ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ எனக்கு ஒரு கிளினிக் வைக்கணும் அப்படின்றது ரொம்ப நாளாவே ஒரு கனவு. ஸோ இந்த ஊர்ல இருக்கிற வேணாம், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே, பேட்ச்மேட்ஸ் எல்லாருமே ஃபாரின்ல இருக்காங்க. ஸோ இங்க பெரிய ஸ்கோப் இல்லை டென்டிஸ்ட்டுக்கு, ஃபாரின் போயிடலாம் அப்படின்னு எல்லாருமே கன்வின்ஸ் பண்ணாங்க. பட் எனக்கு என்னோட ஊர் ரொம்ப பிடிக்கும். சொந்த ஊர்ல கிளினிக் வைக்கணும் அப்படின்றது ரொம்ப நாளாவே ஒரு கனவு. ஸோ இதுக்காகவே நிறைய பேங்க்குக்கு பர்சனல் லோன்னு ரொம்ப அலைஞ்சேன். அப்போ என் ஹஸ்பண்ட் வந்து திருநெல்வேலியில டிக் ஆஃபீஸ் இருக்கு, போய் ட்ரை பண்ணி பாருன்னு சொன்னாங்க. அங்கே நேராக போனேன், பெரிய ஸ்கோப்லாம் இல்லை. ஸோ போய் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்துட்டு வந்தேன். எனக்கு கால் பண்ணாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு லோன் கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடி அப்படின்னு சொல்லி. ஸோ எல்லாம் ரெடி ஆனதுக்கு அப்புறமா டுவெண்ட்டி சிக்ஸ் லேக்ஸ் எனக்கு லோன் வந்து சாங்ஷன் ஆச்சு. With six point three eight lakhs வந்து சப்சிடி கொடுத்தாங்க. இப்போ ஒரு ஒன் இயராக நான் கிளினிக் ரன் பண்ணிட்டு இருக்கேன் என்னோட சொந்த ஊர் திருநெல்வேலியில். எனக்கு நல்ல ஒரு டேலண்ட் இருக்குன்னு எனக்கும் தெரியும். நானும் க்ரோ ஆவேன், என்னோட கிளினிக்கும் க்ரோ ஆகும். செகண்ட் பிரான்ச் ஓப்பன் பண்ணணுன்றது என்னோட கனவு. ஸோ இப்போ நான் வாங்குற ரெவன்யூ பெர் மந்த் ஒரு one point five to two lakhs வரைக்கும் ரெவன்யூ வருது. இதை வச்சு எனக்கு என்னோட ரெண்டு ஸ்டாஃப்ஸுக்கு நான் சம்பளம் கொடுத்துட்டு இருக்கேன், என்னோட லோன் ரீபேமெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். ரெண்டல்ல தான் நான் வந்து இப்போ கிளினிக் போட்டிருக்கேன், அதுவும் சேர்த்து தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். அது போக எனக்கு வீட்டு செலவு, என் குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் எல்லாமே நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ இந்த ஸ்கீம் வந்து டிக் ஆஃபீஸில் நீட் ஸ்கீமில் தான் நான் போட்டேன். என்ன மாதிரி ஒரு கிளினிக் வைக்கணும்னு நினைக்கிறவங்க எந்த டென்டிஸ்டாக இருந்தாலுமே இந்த ஸ்கீம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது, யார் வேணாலும் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். Thank you.